Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
மறுபடியும் கை கோத்துப்போம். இது வந்து நேற்று ப்ரெஸ்ஸில் நான் ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது கூட கேட்டாங்க, சார் உங்களை அவரோட பத்து படம் பண்ணிட்டீங்களா? பத்து படம் என்னென்ன படம், எல்லா படம் லிஸ்ட்லாம் கேட்டேன். சார் உங்களுக்குள்ள இது எந்த பிரச்சனையும் வரும், ஆனால் வராது அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். நண்பா வாருங்கள். sarathkumar.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை சகோதரர்களும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும், நான் எல்லாரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறாங்க, எல்லாமே இளைஞர்கள் தான். மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலை உலகத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட நிபுணர்களுக்கும் என் அருமை பத்திரிகை சகோதரர்கள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும், பிரகாஷ் பேசும்போது இங்கே பார்க்கணும், செல்போன் பிரியர்களுக்கும் விஜய் கனிஷ்காவின் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும். இந்த இடத்துல வந்து நின்னாலே நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து வருகை தந்திருந்தார்கள். Hundred and seventy five hundred and seventy fifth day நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம். கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன். அதில் Kanishka, you come to right place and definitely உங்களுக்கு ஆல் the best. இதில் நான் சொல்லணும்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பல, ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன். சாரி, ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன். எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன். அதனால தான் என்னை கூப்பிடாமல் இருக்கிறதே நல்லது. Because I got my love and affection to both Vikraman and Ravikumar. Ravikumar வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத புதிர் வந்து அவர் இயக்குறார். அதான் ரவிக்குமாரோட முதல் படம். அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார். நான் வில்லனாக இருந்தேன், என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறீங்க சரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து ஹைதராபாத்தில் அடிபட்டு six months I was in bed. கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டினா கழுத்தை வெட்டியில் யாரும் சர்ஜன் வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி C four C five doctors இருந்தால் தெரியும். சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி. அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி என் கழுத்தை நிற்க வச்சாங்க. அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன். அது பிறகு ஆறு மாதம் வந்து இருந்தேன், பெட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்தேன். வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று, ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த கலைக்குழு மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான். ஆனால் we have to accept the challenges and go forward ன்னு சொல்லுவோம். என்னால் பேச முடியாது அப்போ, I lost my voice.
Right vocal cord was paralysed after the surgery. அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு படம், ஒரு பிஸியான ஒரு வில்லன். இங்கே வந்து காலையில் ஒர்க் பண்ணேன், ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன், திரும்பி காலையில் இங்கே வருவேன், தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர்கிட்ட அட்வான்ஸ் முன்பணம் என்னிடம் இருந்தது. அதில் ரவிக்குமார் வந்து அந்த வந்தார் என்னை பார்க்க. அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறீங்களான்னு கேட்குறேன். இல்லை, நீங்கள் நடிக்கிறீங்கன்னார். நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த sarathkumar அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும். சௌத்ரி சாரே சொல்லியிருப்பார், ஏன் என் புது படம் எடுக்கிற அவர் அவரை வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார். அதனால் என் குருநாதர் தான் வரும். ஆனால் அவர் சொல்லியிருப்பார், ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமே, ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்டு இருக்கீங்க, அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள், இன்னும் சொல்கிறேன், it's very nostalgic emotional to me, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு. அது ஆறு மாதம் ஆகட்டும் ஒரு வருடம் ஆகட்டும், என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன், நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தை நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு. அந்த மாதிரி தகராறுலாம் கலை உலகம் பார்த்துக்க முடியாது. அதான் சண்டை போட்டோம் இருக்கும், வரும் வராதுன்றது தான். நான் வந்து இதை சொல்லணும், ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், இந்த கொடுக்கல் வாங்கல், compromising with each other, give and take policies. ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும், பிரச்சனை வராமல் இருக்க முடியாது. சில கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமா எந்த ஒரு பிரச்சனை நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம். சண்டையே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சண்டை போட முடியும் முடியும்? சண்டை போட்டுட்டு தான் வர முடியும். நான் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது. அது ஒரு பிரச்சனை நடக்கும், பஞ்சாயத்து நடக்கும். முக்கியமாக ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க, வரமாட்டீங்களா நீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கா நாட்டாம என்னுடைய ரவிக்குமார் தான். ஸோ எனக்கு வந்து இப்படியே வந்து அந்த நான் புரியாத போதற்கு வந்து வந்தேன். வந்து ஆறு மணிக்கு கால் ஷீட் போட்டிருந்தாரு, ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில். நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல, காலையில் ஒரு மணிக்கு வந்தேன். அவர் போக சொல்லியா அப்படின்ட்டாரு. அது நான் அவரை போக சொல்லியா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல். அப்பதான் பார்த்தா கனல் கனல் நடுவில் இருந்து, சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார், நீங்கள் இப்படி போங்க, நீங்கள் அப்படி போங்க. முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்ததுதான் சுவாரஸ்யம். அதான் அன்பு பாசம். வாங்க ஏறுங்க வண்டியில் இருங்க பேசிட்டு போலான்ட்டார். That is Ravikumar, man with golden heart அப்படின்னு சொன்னா, இந்த கலை உலகத்தை நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான். அதே மாதிரி விக்ரமன் சார், சூரியவம்சம் கூட மிகப்பெரிய ஒரு அளவிற்கு என்னை உயர்த்தியவர் அவர் தான். அது விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்க இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஸோ இந்த படத்தை நீங்க நடிக்கிறீங்க and Vijay Kanishka is to be introduce in this film அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து எனக்கு கிடையாது. அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை, இவர்கள் சிறந்த மனிதர்கள், இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும், இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டிருக்க வேண்டும் நினைப்பவன் நான்.
அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன். ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரிய கதிராக இருக்கணும் சரி, அவர் கூட இருக்கிற கார்த்திகா இருக்கணும் சரி, அவன் சாதாரண மனுஷன் கிடையாது. ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்ல சொன்னார், ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா, அப்படியா சார், சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார், அப்புறம் பார்த்துக்கலாம் சார். திரும்பி அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் எடுப்பார் அவர். அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார். ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார். நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கொடுத்து வச்சுருவார் ரவிக்குமார். சரி சரி சௌஜி சார் இருந்திருக்கேன், அடுத்த படத்துக்கு சேர்ந்து பணம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே. அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போதே அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிடுது. அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட. சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது அந்த கதையை கேட்டேன். Very interesting script. அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது கொலை, சாரி சொல்லக்கூடாது கதையை, சொல்ல சார் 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 அவர் இருபது கொலை இருபத்தோரு கொலை பண்ணுறாரு. ஆக்சுவலாக நம்ம சொல்லிடக்கூடாது, இருந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா, தப்பா நினச்சிக்கோங்க. ஓகே, எனக்கு இன்னும் இங்கே வந்தோன்னு தான் தெரிஞ்சது சூர்யாவுடைய நல்ல நண்பர் சூரிய கதிர்னு. ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு, ஆனால் ஸ்பைனல் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரினால எப்படி இருக்காருன்னு நீங்க சொன்னீங்க. ஆ ட்ரீட்மெண்ட் போனனால இப்படி இருக்காரு. இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவர் வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறேன் உங்களுக்கு ஆறு மாசத்துல. அதை சொல்லியிருக்கேன் சூர்யாட்ட. ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட முத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதில் தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதுகிட்ட ஹெல்த் நல்லா வச்சுக்கணும். அது மட்டும் தான் நான் சொல்லுவேன். நான் இப்பயும் இந்த இருபத்தஞ்சு வயசுல நான் திடமா இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான். ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இறுக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க. ஆனால் இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு, சந்தோஷமான ஒரு விழா, குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா. ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா, அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் வந்து கை தட்டிடாதீங்க. திரையரங்கு போங்க, take your friends along with you. Movie should be seen in the தியேட்டர்ன்றதை உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும், ரசிகர்கள் தான் முடியும். That is more important. அதான் சிவா சார் பேசும்போது அதான் சொல்றாங்க, தியேட்டருக்கு போகணும். ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரு பெருசு. ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி பணம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் whether the profit is being made by the producer is very very important. Distributors பணம் பண்றாங்களா, தயாரிப்பாளர் பணம் பண்றாங்களா, பணம் பண்றாங்களா, இதெல்லாம் பார்க்கணும். That is also your responsibility. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமா இந்த குடும்பத்துல இருந்து வந்தவருக்கு நிச்சயமா இருக்கும். ரெண்டாவது, இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன், ஜீவா வந்துட்டாங்க. சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், கலை உலகத்துக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். நல்லா அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன். நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன்னா almost ten thirteen percent film done with.
Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.